வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோயம்புத்தூர்லேருந்து இந்த பதிவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாரோஸ்கோப் எடுத்துட்டிங்கன்னா லா அப்படின்னு போட்டிருக்கிறது ஒன்று, அதுலேருந்து நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது கேந்திரம், அதுலேருந்து அஞ்சு ஒம்பது இந்த கட்டங்கள் வந்து திரிகோணம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு வீட்டுக்கு நாலு பில்லர்ஸ் மாதிரி. இதில் எல்லாம் கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அவங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே பிளானட்ஸ் இருக்கும் அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கும்னா இருக்காது, சொல்ல முடியாது. இருந்தால் நல்லது, வாழ்க்கை ரொம்ப அருமையாக அற்புதமாக சென்று கொண்டு இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சூக்ஷமம் இருக்குது. ஹாரோஸ்கோப்பில் ஒவ்வொரு பிளானட்டும் ஒரு நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கும். லக்னம், சந்திரன் இருக்கிற ராசி, அப்புறம் மற்ற பிளானட்ஸ் எல்லாமே ஒரு நட்சத்திரம் உட்காந்துருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்கள் ஹாரோஸ்கோப் எடுத்து நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. லக்னம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். அந்த நட்சத்திர லார்டு யாருன்னு பாருங்கள். அவர் ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு லா அப்படிங்கிறது வந்து வலது பக்கம் எண்ணிட்டு வரணும். அஞ்சு ஒம்பது இந்த இடத்துல இருக்காரான்னு பாருங்கள். சூரியன் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார், அதனுடைய லார்டு யாருன்னு பாருங்கள். அந்த லார்டு வந்து இந்த ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு ஒம்போதில் இருக்காருன்னு பாருங்கள். சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. ராகு என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பாருங்கள். அதனுடைய லார்டு யாருன்னு பாருங்கள். அவர் கேந்திரத்தில் இருக்காரா திரிகோணத்தில் இருக்காருன்னு பாருங்கள். அதே மாதிரி கேது என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்கள். உதாரணமாக ராகு வந்து திருவாதிரை, சரி ராகு வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினில் இருக்காருன்னு பாருங்கள். அஸ்வினா ரா கேதுவோட நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. கேது உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். பார்த்துட்டு எல்லாமே கேந்திரமாக திரிகோணமாக கேந்திரமாக திரிகோணமாக கேந்திரம் திரிகோணம் இல்லை எங்கே இருக்கார் அப்படிங்கிறத தெளிவாக எழுதிக்குங்க. எத்தனை கேந்திரம் வருதுன்னு பாருங்கள்.
எத்தனை திரிகோணம் வருதுன்னு பாருங்கள். சரிங்களா? ஓவராலாக பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஆ நாலு கேந்திரம் ரெண்டு திரிகோணம் வரும். ஏன்னா ஒன்று வந்து கேந்திரமாகவும் திரிகோணமாகவும் வரும். அஞ்சு ஆறு. இந்த எல்லா பிளானட்ஸும் இதில் இருந்தது அப்படின்னா வாழ்க்கையினுடைய முற்பகுதியில் ஒரு மனிதனுக்கு ஆவரேஜ் எண்பது வயசுன்னா நாற்பது வயசு வரை கஷ்டங்கள் இருக்கலாம். நாற்பதுக்கு பின்னால் எண்பது வயசு வரை ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். வாழ்க்கை இனிமையாக அமைதியாக வந்து போய்கொண்டு இருக்கும். இது உங்கள் ஹாரஸ்கோப்பில் நீங்கள் வந்து உங்கள் ஹாரஸ்கோப்பை பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு எத்தனை பிளானட்ஸ் கேந்திரம் திரிகோணத்தில் இருக்குன்னு பார்த்துட்டா உங்களுக்கு உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ கேந்திரம் திரிகோணத்தில் வந்து ஒரு இந்த ஆறு இடங்களுக்கு பதிலாக மூன்று இடங்கள்ல இருக்குன்னா வாழ்க்கை அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். கேந்திரம் திரிகோணத்தில் ஒன்றுமே இல்லைன்னா வாழ்க்கை இரக்கமாக இருக்கும். ஒன்று இரண்டு இடங்களில் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை இருக்கும். உங்கள் ஹாரஸ்கோப்பை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அதை ஃபைனான்சியல் ரீதியாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.